வணக்கம், kitcha's farming இலிருந்து ஹேமலதா பாலகிருஷ்ணன். பெய்கிற மழைக்கு அடிக்கிற குளிருக்கு முறுமுறுன்னு காரமாக இருந்தால் எவ்வளோ நல்லாயிருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஆமாங்க, இங்கே பாருங்கள் எவ்வளோ மொறுமொறுன்னு இருக்குது. உடனே செஞ்சு இப்போவே சாப்பிட்டுடலாம். ரொம்ப சிம்பிள். வாங்க, 10 நிமிஷம் போதுங்க, அதுக்குள்ளே இந்த சிம்பிளாக அந்த snacks-ஐ செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பச்சரிசி மாவு இருந்தால் போதுங்க, இதுதாங்க மெயின் இன்க்ரீடியன்ஸ். இடியாப்ப மாவு, கொழுக்கட்டை மாவு எது இருந்தாலும் எடுத்துக்கலாங்க. மாவை முதல்ல நல்லா க்ளீனாக ஜல்லிச்சிடலாம். கல் மண் இல்லாமல் ஜல்லிச்சு நமக்கு வேண்டிய அளவுக்கு ஒரு பாத்திரத்தில் எடுத்து நம்ம முதல்ல மாவை போட்டுக்கலாம். நான் வந்து இங்கே ஒரு 2 கப்பு மாவு எடுத்துக்கிறேன். பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி ஸ்டவ்வில் வச்சு நல்லா கொதிக்கட்டும். அப்படியே அதை ஸ்டவ்வில் வச்சுருவோம், அது பாட்டு கொதிக்கட்டும். அதுக்குள்ளே நமக்கு தேவையான மற்ற பொருளை ரெடி பண்ணோம். ஃபஸ்ட்டு வெண்ணெயை நான் கட் பண்ணி அதை அப்படியே எடுத்து அந்த மாவில் போட்டு அதை நல்லா இப்போது கையால் நல்லா அந்த வெண்ணெய் மாவோடு மிங்கிள் ஆகிற மாதிரி நல்லா இப்போது கையால் நல்லா போடு இந்த மாதிரி நல்லா பிசையணும். பிசைஞ்சிட்டு இப்போது நம்ம அடுத்து இதில் இன்னும் சில பொருளெல்லாம் ஆட் பண்ண போகிறோம். வாங்க ஒவ்வொன்றா பார்க்கலாம். அந்த கருவேப்பிலையை நல்லா கழுவி பொடியாக நறுக்கி கட் பண்ணி இந்த மாவில் அதை போடுறேன். போட்டுட்டு அதையும் இப்போ நல்லா கிளறி விடணும். அந்த கருவேப்பிலை எல்லா இடத்துலையும் மாவுலேயும் நல்லா பிசைஞ்சி வர மாதிரி நல்லா கையால் முதல்ல தண்ணிலாம் ஊற்ற வேண்டாம், கையால் நல்லா இப்போ முதல்ல பிசைஞ்சிக்கலாம். பாருங்கள், நல்லா இப்போது அதை நான் பிசைஞ்சிட்டேன். இப்போது அடுத்து மிக்சி ட்ரையரை எடுத்து இப்போது அதில் காரத்துக்கு ஏற்ற அளவுக்கு காஞ்ச மிளகாய் போடுறேன். போட்டுட்டு இப்போது அதையும் நல்லா மிக்சி ஜாரில் நல்லா நான் அரைக்கிறேன். ஆனால் நைஸாக இல்லை, கொர கொரன்னு இது மாதிரி அரைச்சா போதும். அதையும் இந்த மாவில் கொட்டி நல்லா இப்போது கிளறி விடுறேன். அடுத்து பாருங்கள், நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டால் போதும். அடுத்து வந்து பூண்டு, கொஞ்சமாக பூண்டு போட்டு அதையும் இப்போ மிக்சி ஜாரில் போட்டு நல்லா முடிஞ்ச அளவுக்கு எந்த அளவுக்கு அரைக்க முடியுமோ தோலோடு தான் அப்படியே கொஞ்சம் அரைச்சி அதை எடுத்து தனியாக தட்டில் வச்சிடணும். இப்போது மாவில் போட வேண்டாம், தனியாக கடைசியாக நம்ம ஆட் பண்ண போகிறோம். அதை வந்து தனியாக தட்டில் எடுத்து வச்சுருக்கேன். இது மாதிரி தனியாக எடுத்து இப்போ வச்சிடலாம். மாவில் தேவையான அளவுக்கு இப்போ கொஞ்சம் நல்லா உப்பு போட்டு அதையும் நல்லா எல்லா இடத்துலையும் பரவி வர்ற மாதிரி நல்லா பிசைஞ்சிடலாம். இப்போது அடுத்து ஸ்டவ்வில் வச்ச தண்ணி பாருங்கள், இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போது அதை கொஞ்சமாக அப்படியே எடுத்து எடுத்து அந்த மாவில் அப்படியே நல்லா அதை ஊற்றி, ரொம்ப சூடாக இருக்கும். அப்படியே நல்லா முதல்ல வந்து அந்த தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிட்டு அப்படியே நம்ம கரண்டியால் முதல்ல கொஞ்சம் கிளறி விட்டுட்டு கொஞ்சம் சூடு ஆறுனதும் நம்ம அப்படியே நல்லா முதல்ல கையாலே பிசைஞ்சிக்கலாம். முதல்ல இப்படி இந்த மாதிரி ஸ்பூனை நல்லா அதை அப்படியே கிளறி விட்டுருவோம் மாவை. இப்போ எல்லா இடத்துலையும் தண்ணி நல்லா ஈவனாக வந்திருக்கும். திரும்ப கொஞ்சம் தண்ணி தேவைப்படுது, அதனால் அப்படியே எடுத்து மறுபடியும் அதே சூட்லேயே இருக்கட்டும், அதை அப்படியே எடுத்து ஊற்றி இப்போது அப்படியே நல்லா ஒரு 5 நிமிஷம் விட்டுடலாம். அதுக்கப்புறம் நல்லா ஆறி இருக்கும். இப்போது நல்லா நம்ம கையால் எடுத்து பிசையலாம். இப்போ பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. அதனால் இப்போ நான் கையால் நல்லா இதை மாவை வந்து பிசைகிறேன். சூடாக இந்த தண்ணி ஊற்றி பிசைகிறதுனால மாவு அதிலே பாதி வெந்திருக்கும். அப்போது நம்ம அதுக்கப்புறம் நல்லா அதை பிசைஞ்சிட்டு மாவு வச்சு நம்ம அதை பொரித்து எடுக்கும்போது டேஸ்ட்டு அவ்வளோ மொறு மொறுன்னு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா இப்போ அந்த வெந்நீர் தான் ஊற்றணும், பச்சை தண்ணி ஊற்றக்கூடாது. அது அப்படியே பாருங்கள், இப்போ உங்களுக்கு தெரியும் முக்கால்வாசி அப்படியே மாவு அப்படியே நல்லா சாஃப்டாக இருக்கும். அரைச்ச அந்த பூண்டு எடுத்து இப்போ போட்டு நல்லா அதில் எல்லா இடத்துலையும் அந்த பூண்டு மிங்கிளாகிற மாதிரி நல்லா அதை கடைசியாக அதை பிசைஞ்சிட்டோம்னா நல்லா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். கொஞ்சமாக மிளகு எடுத்துப்போம். மிளகையும் நல்லா ஒன்றும் பாதியமாக கொர கொரன்னு தான் அரைக்க போகிறோம், நைஸாக அரைக்கக்கூடாது. பாருங்கள், இதையும் அப்படியே அந்த மாவில் இப்போது போட்டுடுறேன். போட்டுட்டு இப்போ நல்லா அதை பிசையலாம். அந்த மிளகு வந்து எல்லா இடத்துலையும் வர்ற மாதிரி நல்லா பிசையணும். இல்லாட்டி ஒரே இடத்துல மிளகு நின்றுடுச்சுன்னா காரம் ஒரே இடத்துல அப்படியே இருக்கும், அங்கங்கே இதுவாக இருக்காது. இப்போ பாருங்கள், நல்லா மாவு எல்லாத்தையும் பிசைஞ்சிட்டேன். இதில் வந்து உப்பு காரம் எல்லாமே இருக்குது. ரொம்ப கரெக்டாக நல்லா பிசைஞ்சிட்டோம். இல்லை ஒட்டாமல் வர்றதுக்காக ஒரு பச்சரிசி மாவை தனியாக தட்டில் எடுத்து வச்சுருக்கேன். முதல்ல கொஞ்சம் அந்த அப்பளம் மாதிரி வைக்க போகிறோம். வைக்கிற அந்த பலகையில் கொஞ்சமாக மாவு நான் அப்படி கொஞ்சம் சும்மா தூவி விடுறேன். இப்போ பாருங்கள், நல்லா இந்த மாதிரி உருண்டையாக செஞ்சு இந்த மாவில் நல்லா ரெண்டு பக்கமும் நல்லா அப்படி ப்ரெஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம அப்படியே வந்து அப்பளம் வைக்க போகிறோம். சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சு வரும்போது கொஞ்சம் அப்படி பிச்சுக்கிட்டு வந்தாலும் நீங்கள் வருத்தப்பட வேண்டாம். திரும்ப நம்ம ஏன்னா அது நல்லா சாஃப்டாக வெந்திருக்கும், அதனால் திரும்ப நம்ம அப்பள குடவையில் லேசாக அப்படி அழுத்தி அந்த இடத்துல இது பண்ணாவே பாருங்கள், இப்போ பிஞ்சு வந்த மாதிரி இருந்தது. இப்போ பாருங்கள், நார்மலாக வந்துடுச்சு. நல்லா அழுத்தி தேய்க்கவும். அப்புறம் நான் இப்போ அந்த முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் மெலிசாக எவ்வளோ தேய்க்க முடியுமோ அந்த அளவுக்கு தேய்ச்சிக்கிட்டோன்னா நமக்கு வந்து மொறு மொறுன்னு நல்லா கிடைக்கும். ரொம்ப திக்காக இல்லாமல் உங்களுக்கு இது பார்க்கும்போதே தெரியும், ரொம்ப திக்கு கிடையாது. நல்லா மெலிசாவே அந்த சப்பாத்தி மாவு மாதிரி சப்பாத்தி மாதிரி வச்சுருக்கேன், பார்த்தா தெரியும். இப்போது அந்த சோமாசி ஸ்பூனில் எடுத்து முதல்ல அந்த ஓரத்தையெல்லாம் நல்லா கரெக்டாக, அதாவது ஒரு ஷேப்புக்கு கொண்டு வந்துடலாம். அதனால் கட் பண்ணிவிட்டு இப்போ பாருங்கள், நான் அழகாக வந்து டைமண்ட் ஷேப்பில் கட் பண்ணுறேன். நீ உங்களுக்கு நான் சொன்ன மாதிரி பிடிச்ச ஷேப்பில் சதுரமாகவோ அல்லது வந்து வட்டமாகவோ கூட மூடியில் வச்சு போட்டுக்கலாம். எல்லா அப்பளம் மாதிரி வச்சு எல்லாத்தையும் இந்த மாதிரி கட் பண்ணி நம்ம வந்து மொத்தமாக ஒரு தட்டில் அப்படியே போட்டு வச்சுக்கலாம். தட்டில் போட்டால் ஒன்றுக்கு ஒன்று ஒட்டும்னு நினைப்பீங்க, நான் ஒட்டாது. ஏன்னா நம்ம மாவு தொட்டு செஞ்சதுனால அது ஒட்டாது. இங்கே பாருங்கள், நான் எல்லாத்தையுமே மொத்தமாக தான் அப்படியே தட்டில் போட்டிருக்கேன் கட் பண்ணி. அப்புறம் எண்ணெய் காஞ்சதும் அப்படியே ஒன்று ஒன்றா எடுத்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொரித்து அதை எடுத்துடுறேன். இங்கே பாருங்கள், இப்போது ஸ்டவ்வில் வந்து எண்ணெய் நல்லா காஞ்சிருக்கு. நான் இப்போது அதில் போட போகிறேன் பாருங்கள். அப்படியே எடுக்கிறேன் பாருங்கள், ஒட்டாமல் நல்லா வருது பார்த்தீங்களா? இப்படி தான் போட்டு நல்லா அது ஸ்லிம்மில் தான் வச்சுருக்கேன் ஸ்டவ்வு. ஒரு நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் வந்ததும் அப்படியே பரட்டி திருப்பி போட்டு அந்த பக்கமும் வெந்ததும் எடுத்து எண்ணெய் வடிப்பானில் போட்டு நல்லா வடியட்டும். சூப்பரான அருமையான டைமண்ட் snacks ரெடி. அழகாக இந்த குளிருக்கும் மழைக்கும்
டீ அல்லது காஃபி கூட
ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிளான ஒரு ரெசிபி, அருமையான ஒரு snacks. அரை விட்டு ஒரு நல்லா டப்பாவில் போட்டு டைட்டாக மூடி வச்சுக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு 10 நாளுக்கு வச்சு குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். ரொம்ப நல்ல ஒரு snacks. உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா எங்கள் சேனலான kitcha's farming சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற ஆலை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் வேறு ஒரு வீடியோவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்.